அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். நாற்பது ஹதீஸ்களை மனனம் செய்து இன்ஷா அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். இன்று நாம் காணும் பதினேழாவது ஹதீஸ் என்னவென்றால், சூரியனை விட பிரகாசமான கிரீடம் வேண்டுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள், யார் குர்ஆனை கற்று அதன்படி அமல் செய்வாரோ அவருடைய பெற்றோர்களுக்கு மறுமை நாளில் சூரியனை விட பிரகாசமான கிரீடம் அணிவிக்கப்படும். விளக்கம்: ஒரு பிள்ளையை குர்ஆன் ஓத வைத்து அப்பிள்ளை குர்ஆனை ஓதி அதில் கூறப்பட்டுள்ளதை போன்று தம் வாழ்க்கையை அமைத்து கொண்டால் அப்பிள்ளையின் பெற்றோருக்கு மறுமையில் சூரியனை விட பிரகாசமுள்ள கிரீடம் அணிவிக்கப்படும் என்று இந்த ஹதீஸின் மூலம் அறிகின்றோம். எனவே இது போன்ற கிரீடம் ஒரு பெற்றோருக்கு அணிவிக்கப்பட வேண்டும் என்றால் குர்ஆனை ஓ கற்றுக்கொள்வதோடு நின்று விடாமல் அதில் கூறப்பட்டுள்ளபடி அமலும் செய்ய வேண்டும் என்பதை அறிகின்றோம். ஆனால் நம்மில் அநேகர் குர்ஆனை ஓதுகின்றோம் என்னும் அதில் கூறப்பட்டுள்ளபடி அமல் செய்வதில்லை. உதாரணமாக வட்டி வாங்குவது, வட்டி கொடுப்பது, பொய் கூறுவது, புறம் பேசுவது, துருவி துருவி ஒருவருடைய குறையை ஆராய்வது, மோசடி செய்வது, குறைத்து நிரப்புவது, தொழாமல் இருப்பது, தொழுகையில் சோம்பல் செய்வது, ஜகாத் கொடுக்காமல் இருப்பது, மேலும் இது போன்ற விஷயங்களை செய்வதன் காரணமாக பெரும் பாவியாகி விடுகின்றோம் என்று குர்ஆன் கூறுகிறது. ஆனால் நாம் குர்ஆனையும் ஓதுகின்றோம், ஆனால் அதில் பாவம் என்றும் கூறப்பட்டுள்ளதையும் ஓதுகின்றோம், ஆனால் அதில் பாவம் என்று கூறப்பட்டுள்ளதையும் செய்கின்றோம். எனவே பிள்ளைகளுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுப்பதுடன் அதில் கூறப்பட்டுள்ளபடி வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள சிறுவயதிலிருந்து அவர்களை பெற்றோர் பழக்க வேண்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.